உங்களை தப்புவிக்க,
உங்களை விடுதலையாக்க இயேசு கிறிஸ்து வல்லமையானவராக இருக்கிறார்.
உங்களை விடுதலையாக்க இயேசு கிறிஸ்து அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
அவர் போதுமானவராக இருக்கிறார்.
அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார்.
அவரை நோக்கி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ,
அவரை நோக்கி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ,
தீராத குடி பழக்கத்திலிருந்து, தீராத கெஞ்சா போதை அடிமை பழக்கத்திலிருந்து,
தீராத குடிப்பழக்கத்திலிருந்து, தீராத கெஞ்சா போதை வஸ்து அடிமையிலிருந்து, விபச்சாரத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார்.
விபச்சாரத்திலிருந்து இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் என்றும் மாறாத தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார்.
வேதாகமத்திலே பரபாஸ் என்ற ஒருத்தர் இருந்தாரு.
வேதாகமத்திலே பரபாஸ் என்ற ஒருத்தர் இருந்தார்.
அவர் சிறைச்சாலையில இருந்தாரு.
அவர் சிறைசாலையில் இருந்தார்.
பயங்கரமான பாவி, கொலை பாதகன்.
அவர் பயங்கரமான பாவி, அவர் கொலை பாதகன்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்தமானவர்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மிகவும் பரிசுத்தமானவர்.
அவர் அந்த இடத்துக்கு கடந்து போனார்.
அவர் அந்த இடத்துக்கு கடந்து போனார்.
அவனை ஒரு நாள் விடுவிக்க முடியாது.
அவனை ஒருவனாலும் விடுவிக்க முடியாது.
ஆனா இயேசு கிறிஸ்து அவனை விடுதலையாக்கினார்.
ஆனால் இயேசு கிறிஸ்து அவனை விடுதலையாக்கினார்.
எல்லாம் சொன்னார்கள், பரபாச விடுதலை செய்யுங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையுங்க, ஒப்பு கொடுத்தார்கள்.
எல்லோரும் சொன்னார்கள், பரபாசை விடுதலை செய்யுங்கள், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய வேண்டும். ஒப்பு கொடுத்தார்கள்.
ஆனா இயேசு கிறிஸ்து அந்த கொலை பாதகனை, அந்த பாவத்தில் இருக்கிற மனிதனை, அந்த கொடூரமான மனிதனை சமுதாயம் விடுவிக்க முடியவில்லை.
ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த கொலை பாதகனை, அந்த பாவத்தில் உள்ள மனிதனை, அந்த கொடூரமான மனிதனை சமுதாயம் விடுவிக்க முடியவில்லை.
கோர்ட் போலீஸ் ஸ்டேஷன் மாற்றவில்லை.
கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் மாற்றவில்லை.
ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
அவனை தப்பு வைக்க வல்லவராக இருந்தார்.
அவனை தப்புவிக்க வல்லவராக இருந்தார்.
அவன் மரணத்துக்கு என்று நியமிக்கப்பட்டவன்.
அவன் மரணத்துக்காகவே நியமிக்கப்பட்டவன்.
அவன் மரித்து போக வேண்டும் என்று சட்டம் எழுதப்பட்டது.
அவன் மரித்து போக வேண்டும் என்று சட்டம் எழுதப்பட்டிருந்தது.
ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை விடுதலையாக்கினார்.
ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை விடுதலையாக்கினார்.
தன்னை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார்.
தன்னை சிலுவை மரத்துக்கு ஒப்பு கொடுத்தார்.
தன்னையே ஒப்பு கொடுத்தார் மனிதர்களுக்காக, மனுக்குலத்தின் பாவத்துக்காக.
தன்னையே அவர் ஒப்பு கொடுத்தார் மனிதர்களுக்காக, மனுக்குலத்தின் பாவங்களுக்காக.
இப்படிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும்
இப்படிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசு ரத்தத்தை சிந்தினார்.
இயேசு ரத்தம் சிந்தினார். இயேசு கல்வாரி சிலுவையிலே
இயேசு கல்வாரி என்னும் சிலுவையிலே இயேசு தொங்கினார்.
இயேசு தொங்கினார். 3 ஆணிகளால் அடிக்கப்பட்டவராக, தலையில முள்முடி சூழப்பட்டவராக இயேசு தொங்கினார்.
3 ஆணிகளால் அடிக்கப்பட்டவராக, தலையில் முள்முடி சூடப்பட்டவராக இயேசு தொங்கினார்.
மனிதனுக்காக ஒரே ஒரு தெய்வம் இயேசு பலியானார்.
மனிதனுக்காக ஒரே ஒரு தெய்வம் இயேசு பலியானார்.
இயேசு மரித்தார்.
இயேசு மரித்தார்.
இயேசு மரித்தார்.
இயேசு மரித்தார்.
இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
நீங்கள் மன திரும்புங்கள், மன திரும்புங்கள்.
நீங்கள் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்.
பாவிகளை தேடி இயேசு வந்தார்.
பாவிகளை தேடி இயேசு வந்தார்.
பாவிகளை தேடி கிறிஸ்து இயேசு பூமிக்கு வந்தார்.
பாவிகளை தேடி கிறிஸ்து இயேசு வந்தார்.
இயேசு ஒருவர் தான் ஒரு மனிதனை ரட்சிக்க முடியும்.
இயேசு ஒருவரே ஒரு மனிதனை ரட்சிக்க முடியும்.
இயேசு ஒருவரே மனிதனுக்காக ரத்தம் சிந்தப்பட்ட தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மனிதனுக்கு ரத்தம் சிந்தப்பட்ட தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு அற்புதமானவர்.
இயேசு அற்புதமானவர்.
மனித மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
மனிதன் மரணத்திற்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
நித்திய நித்தியமான வாழ்க்கை.
அது நித்திய நித்தியமான வாழ்க்கை.
ஒன்று இயேசுவோடு கூட இருக்கிற வாழ்க்கை.
ஒன்று இயேசுவோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை.
ஒன்று அழியாத நித்திய நரகன் ஒன்று இருக்கிறது.
இன்னொரு அழியாத நித்திய நரகம் என்று இருக்கிறது.
மனித சரீரம், அவன் மரித்து மண்ணோட மண்ணாய் போய்விடும்.
மனிதனுடைய சரீரம், அவன் மரித்து மண்ணோடு மண்ணாக போய்விடுவான்.
ஆனா அவனுக்குள்ள இருக்கிற ஆத்துமா நித்திய நரகத்துக்கு போய்விடும்.
அவனுக்குள்ளாக ஆத்துமா நித்திய நரகத்துக்கு போய்விடும்.
அது நித்திய நித்தியமா வாழக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
அது நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலாக்குகிறவர்.
இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்குகிறவர்.
இயேசு அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு ஒருவரே தெய்வமாக இருக்கிறவர்.
இயேசு ஒருவரே தெய்வமாக இருக்கிறவர்.
ஆமென்.
ஆமென்.